நபிமார்களை பின்பற்றுகிறோம் என்று சொன்னால் நம்முடைய தேவைகளை அல்லாஹ்விடத்திலே கேட்கக்கூடிய மக்களாக இருக்கணும். அப்போ அந்த அடிப்படையில் நாம் பார்க்கும் பொழுது யூனுஸ் நபியுடைய வரலாற்றுகளை பாருங்களேன். யூனுஸ் நபியுடைய வரலாற்றுகளை பார்க்கும் பொழுது அவர்கள் அந்த மக்களிடத்திலே ஏகத்துவத்தை எடுத்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் சொல்லுகிற கேட்கிற மக்கள் ஏற்கிற நிலையில இல்லை. காலங்கள் கடந்துக்கிட்டே இருக்குது. ஒரு கட்டத்தில் அந்த யூனுஸ் நபி அவர்களுக்கு கோபம் வந்துருச்சு. இந்த மக்கள் இனிமேல் திருந்துறாப்புல இல்லை, அப்போ அல்லாட்ட நம்ம துவா செஞ்சுருவோம். அப்போ அல்லாட்ட அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, யாரெல்லாம் நீ இந்த மக்கள் ஏற்றுக்கொள்ளாப்புல இல்லை, இவர்களை நீ அழிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு துவா செஞ்சுட்டு அவர்கள் துவா செய்கிறாங்க. அப்போ அல்லாஹ் என்ன சொல்கிறான் அப்படின்னா, நீ இந்த ஊரை விட்டு வெளியேறிடு, இந்த ஊரை விட்டு நீ வெளியேறிவிடு, நான் அவர்களை அழித்து விடுகிறேன் அப்படின்னு அல்லாஹ் வாக்குறுதி அளிக்கிறான். அப்போ அவர்களும் அல்லாஹ் சொல்லுகிற அடிப்படையில் இந்த ஊரை விட்டு வெளியேறுகிறாங்க. அப்போ வெளியேறுவதற்கு முன்னால் அந்த மக்களிடத்தில் எடுத்து சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த நீங்கள் நான் ஏகத்துவத்தை சொன்னேன், இந்த மார்க்கத்தை சொன்னேன், அல்லாஹ் ஒருவன் தான், அல்லாஹ்வுடைய தூதர் நான் தான், இதுக்கு மீறி நடக்கிற மக்களுக்கு துன்புறுத்தும் வேதனையாக கொண்ட நரகம் இருக்கிறது, இப்படிலாம் எச்சரித்தேன், நீங்களாம் யாரும் கேட்குறாப்புல இல்லை, ஆனால் நான் அல்லாஹ்விட்ட முறையிட்டுட்டேன், அல்லாஹ் உங்களை அழிக்கப் போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் இந்த ஊரை விட்டு கிளம்புறாங்க. அந்த மக்கள் நம்புறாப்புல இல்லை. மாலை பொழுது அடைகிறது. மாலை பொழுது அடைகிற பொழுது என்ன நடக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே பெரிய மேகமூட்டங்கள் சூழுகிறது. மேகமூட்டங்கள் சூழ்ந்து நிற்கக்கூடிய நிலையில் அங்கே சூறாவளி காற்றுடன் கூடிய மேகமூட்டங்கள் சூழ்ந்து இருள் சூழ்ந்த நிலையில் அந்த இடங்கள் இருக்குது. சிந்திச்சு பாருங்க. அப்போ மக்களுக்கெல்லாம் பயம் வந்துருச்சு. இந்த மூசா இந்த யூனுஸ் நபி சொன்னாங்கல்ல, அது உண்மைதான் போல இருக்கு, இவர் அல்லாஹ்வுடைய தூதர் தான், நாம தான் தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள்லாம் சேர்ந்து அங்கே இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு மைதானத்தில் போய் அல்லாஹ்விடத்தில் சஜிதாவில் விழுந்து மன்னிப்பு கேட்குறாங்க. யாரெல்லாம் நான் உங்களை ஏற்றுக்கிறேன், இறைவன் ஒருவன் தான் அப்படின்றத ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர் மக்கள் அனைவர்களும் ஏற்றுக்கொள்கிறாங்க. அப்போ ஏற்றுக்கொள்வதின் அடிப்படையில் அங்கே என்ன நடக்குதுன்னா, அங்கே இருக்கக்கூடிய அசம்பாவிதம் நடக்காமல் தடுக்கப்படுகிறது. அப்போ யூனுஸ் நபி அவர்கள் போயிடுறாங்க. போயிட்டு திரும்ப கொஞ்ச நாள் கழித்து அந்த இடத்த வந்து பார்க்குறாங்க. மக்கள் எல்லாம் ஏகத்துவத்தின் பால் இருந்து முஸ்லீம்களாக மாறி வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. இவர்களுக்கு கடுமையான கோபம் வந்துருச்சு. என்னடா அது, நம்ம இவ்வளவு காலம் சொன்னோம், மக்கள் ஏற்றுக்கிறாப்புல இல்லை, அல்லாஹ்விட்டையும் சொன்னோம், அல்லாஹ்வை அங்கீகரிச்சு நான் அழிச்சிடறேன்னு சொல்லிட்டான், நானும் அல்லாஹ் சொன்ன அடிப்படையில் போயிட்டேன், ஆனால் அதுக்கிடையில் மக்கள் அங்கே மாறி இஸ்லாத்தை ஏற்படுத்தியிருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவர்களுக்கு கோபம் வந்துருச்சு. இப்போ அழிக்காமல் அல்லாஹ் அப்படி வச்சுட்டான்னு சொல்லி அல்லாஹ்வின் மீது கோபம் கொண்டவர்களாக அவர்கள் கடல் பயணத்தை நோக்கி போகிறாங்க. போகும்போது அங்கே என்ன நடக்குதுன்னா, மீன் வயிற்றுக்குள்ளே போகிற வரலாற்று சம்பவங்களை பார்க்குறோம். அப்போ மீன் வயிற்றுக்குள்ளே போய் அவர்கள் அங்கே பல ஆண்டு காலமாக அந்த வயிற்றுக்குள்ளே அவர்களை பாதுகாக்கப்படுகிறது. அப்போ அவர் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்கிறாங்களா இல்லையா? பிரார்த்தனை செய்ததின் அடிப்படையில் தான் அவர்கள் அந்த அல்லாஹ்விடத்திலிருந்து மீளுதலாக கிடைக்கப்பட்டது. சிந்திச்சு பாருங்க. அப்ப இந்த அடிப்படையில் வரலாற்றுகளில் நாம நம்முடைய சூழ்நிலைகளில் இந்த உலக வாழ்க்கை இம்மை மறுமை எதுவாக இருந்தாலும் அல்லாஹ்விடத்தில் நம்முடைய தேவைகளை பிரார்த்தனைகளை நாம நம்ம உள தூய்மையோடு இறையச்சத்தோடு கேட்க வேண்டிய நிலையில் இருக்கிறோம். ஆனால் நாம் இன்னைக்கு இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்களை பார்த்தீங்கன்னா நம்முடைய தேவைகள் தீர்வதற்காக கொண்டதே கொள்கை கண்டதே காட்சி என்ற அடிப்படையில் பெருவாரியான மக்கள் இருக்கிறோம். உடல்நிலை சரியில்லை அப்படின்னு சொன்னால் டாக்டர்கிட்ட போகிறது, நாலு பேர்கிட்ட சொல்கிறது இருக்கும். அடுத்த கட்டத்துக்கு அல்லாட்ட முதல்லையும் கேட்க மாட்டான், மூணாவதாகவும் கேட்கறத அடுத்த ஆப்ஷனில் தான் வச்சிருப்பான். மூணாவதாக எங்கே போவான் தெரியுங்களா? அவன் இந்த அஜர்த்திட்ட போனால் சரியாக இருக்கும், அங்கே போனால் சரியாக இருக்கும், இங்கே போனால் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர்களுடைய நிலைகளை ஒரு படைப்பின படைப்பாளனை நோக்கி போகாமல் பிரார்த்தனை படைப்பினத்தை நோக்கி போகக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு இந்த சமுதாயம் இன்றைக்கு தள்ளப்பட்டு இருக்கிறது. அப்போ எங்கே அல்லாஹ்வுடைய அந்த உதவி கிடைக்கும், அல்லாஹ்வுடைய அருள் கிடைக்கும்? நான் அந்த உலகத்தில் நோன்பு வைக்கிறேன், தொழுகிறேன், ஜகாத்து கொடுக்குறேன், முஸ்லீம்களாக வாழுறேன் அப்படின்னா எனக்கு நான் இந்த அல்லாஹ்விடத்தில் முறையிட்டால் மட்டும்தான், கேட்டால் மட்டும்தான் எனக்கு அல்லாஹ்வுடைய அருள் கிடைக்கும். அதன் மூலமாக தான் நான் சொர்க்கம் போக முடியும். ஆனால் நான் படைத்தவனை விட்டு விட்டு படைப்பினத்திட்ட படைச்ச அல்லாஹ் படைச்ச படைப்பினத்திட்ட போய் கேட்டால் கிடைச்சிருமா? ஆனால் இன்னைக்கு பெருவாரியான மக்கள் எப்படி சொல்றான், நாங்கள் அவர்கிட்ட ஜியாரத் தானே பண்றோம். யாருக்கு ஜியாரத்து பண்றீங்க? அவர்கிட்ட போய் ஜியாரத் பண்றீங்க. அவருக்கு எல்லாம் அந்த கபருடைய வேதனை லேசாக்கு தப்பு இல்லை கேட்கலாம். ஆனால் அப்படி கேட்கலையே, அங்கே போய் என்னுடைய தேவையை கேட்டு வாங்கித்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்கிற மக்களை பார்க்குறோம். அப்போ அல்லாஹ்வுடைய அருளும் அல்லாஹ்வுடைய அந்த தக்குவம் எங்கே நமக்கு கிடைக்கும்? சிந்திச்சு பாருங்க. அப்போ இந்த அடிப்படையில் பெருவாரியான மக்களுடைய நிலைப்பாடுகள் இன்னைக்கு எப்படி இருக்குன்னா, எதை திண்டால் பித்தத்தை பித்தம் பிடித்தவர்களுக்கு எதை திண்டால் தீரும் என்ற நோக்கத்தில் எதையாவது செஞ்சு சரியாயிடணும். அது ஏர்வாடிக்கு போனாலும் சரி, மாரியம்மன் கோயிலுக்கு போனாலும் சரி, கல்லை வணங்கினாலும் சரி, நெருப்பு வணங்கினாலும் சரி, நான் இன்னைக்கு முஸ்லீமாக இருக்கிறேன், தீர்வு அங்கே கிடைக்குதா நான் போயிடுறேன். அப்போ கடைசி வரைக்கும் என்னுடைய தேவைகள், என்னுடைய மீளுதல் இறைவனிடத்திலே தான் இருக்கிறது என்பதை உள்ளத்தில் உறுதியாக மக்கள் நினைப்பவர்கள் அரிதிலும் அரிதாக தான் இருக்கிறோம். அவன் தான் நமக்கு தீமையை கொடுக்கிறான், அவன் தான் நமக்கு நன்மையையும் கொடுக்கிறான், அவனிடத்தில் தான் மீளுதலும் இருக்கிறது. அல்லாஹ் சொல்ற சொல்லுகிறானா இல்லையா, நான் நாடினால் அவனுக்கு நன்மையை கொடுப்பேன், இந்த உலகத்தில் யாராலும் அதை தடுக்க முடியாது. நான் நாடினால், நான் ஒருத்தனுக்கு கொடுப்பதை தடுக்க நினைத்தால் இந்த உலகத்தில் யாராலும் கொடுக்க முடியாது. சொல்றானா இல்லையா? சிந்திச்சு பாருங்க. அப்படி சொல்லும் பொழுது அல்லாஹ்விடத்தில் தான் மீளுதல் இருக்கிறது என்பதை உணர்ந்து கொண்டு நாம் இங்கே இருக்கக்கூடிய பெருவாரியான மக்கள், நாம் இந்த உலகத்தில் யாராவது ஒரு மகானிடத்தில் போனால் மீளுதல் இருக்கிறது. ஏதாவது மக்கள் ஏதாவது ஒன்று சொல்லி அங்கே சரியாயிடுச்சுன்னு சொல்லிட்டாங்கன்னா அந்த மீளுதலை நோக்கி ஓடுறது. அப்போ ஏகத்துவவாதியாக இருக்கக்கூடியவர்களிடத்தில் இந்த மாதிரியான சிந்தனை இருக்கவே கூடாது. அப்போ ஏகத்துவவாதியாக இருக்கக்கூடிய நம்மிடத்தில் கடைசி வரைக்கும், அதனால் உயிர் போனாலும் சரி, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நெருப்பு குன்றத்தில் தூக்கி போட்டாங்கல்ல, தூக்கி போடுவதற்கு முன்னால் அவர்களுடைய துவா பிரார்த்தனை எப்படி இருந்தது? அல்லாஹ் போதுமானவன், அவனே எனக்கு பொறுப்புக்குரியவன், சிறந்த பொறுப்பு பொறுப்பாளியாக சிறப்புக்குரியவனாக இருக்கிறான். சிந்திச்சு பாருங்க.
அப்போ அந்த அளவுக்கு தானே அவங்களுடைய மீளுதல் இருந்துச்சு. அல்லாட்ட என்ன நெருப்பில் கொண்டு போய் போட போகிறாங்க, நான் இந்த பக்கம் தப்பிச்சு ஓட முடியாது, எனக்கு கட்ட முடிஞ்சுச்சு அப்படின்ற ஒரு நிலை நம்மிடத்துல வந்தா, யாரெல்லாம் காப்பாற்று, நீ அவனை அழிச்சிடு, அவனை காலி பண்ணிடு, என்னை இந்த இடத்துல இருந்து பாதுகாத்துடு, இப்படின்ற துவா தான் நம்மிடத்துல இருக்கும். ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்துல எப்படி இருந்துச்சு? அல்லாஹ் போதுமானவன், அவன் நாடாம எதுவும் நடக்காது, அவனிடத்திலே மீளுதல் இருக்கிறது. இப்படி தானே இருந்துச்சு, பாசிட்டிவாக தானே இருந்துச்சு. அப்படிதான் இந்த துவாவில் நாம எடுத்துக்கணும். அல்ல எனக்கு உடல்நிலை சரியில்லாமல் போயிடுச்சு, தீரலையே, கேட்கலையே கேட்கலையே மாசக்கணக்கில் கேட்குறேனே அப்படின்னு நான் கேட்டுக்கிட்டே இருக்கிறேனே, ஆனால் எனக்கு தீர்வாகலையே அப்படின்னு நினைக்கக்கூடாது. அதில் ஒரு நன்மையை வச்சுருப்பான். எனக்கு பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கிறேனே, பெரிய கஷ்டத்திலே இருந்துக்கிட்டே இருக்கிறேனே, அவன் அயோக்கியத்தனம் பண்ணுறான், அப்படி இருக்கிறான், அப்படி இருக்கிறான், மேலே இருக்கிறானே அப்படின்னு சொல்லி அல்லாவிடத்தில் கேட்கிற இடத்துல இருக்கக்கூடிய நாம அங்கே அங்கே தடுமாறி விட்டு நிலைக்கு போயிடக்கூடாது. அட போடா, சில பேரை பார்க்குறோம், நான் தொழுது ஒரு வாரம் ஆச்சு பாய், எரிச்சலாகி போச்சு எனக்கு, ஏன்யா ஏன் அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால், என்ன பாய் ஒரு வாரமாக ஒரு மாதமாக பெரிய பிரச்சனை, நானும் கேட்குறேன் கேட்குறேன் சரியாகவே இல்லை, வெறுத்து போச்சு, என்ன தொழுகணும் அப்படின்னு சொல்லக்கூடிய சமகாலத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களை பார்க்குறோம். சோதிக்கிறான்றது தெரியல. அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்கிறான்ல, அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லிபு அல்லதி ஹலக்கல் மௌத்த லியபுலுக்கும் ஐயுக்கும் அக்ஸனு அமலா, உங்களை சோதிப்பதற்கு தான் படைச்சிருக்கேங்கிறான்ல. அப்போ சோதிக்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலங்களில் ஒரு பெண்மணி வந்து அல்லாஹ்விடத்தில் கேட்குறாங்க, யா அல்லாஹ் எனக்கு காக்கா வலுப்பு நோய் இருக்கிறது, அப்போ நீங்கள் துவா செய்யுங்களேன் சரியாயிடும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே அந்த பெண்மணி சொல்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க, நான் உனக்கு பிரார்த்தனை செய்கிறேன், ஆனால் நீ இதை பொறுத்து கொண்டு சகித்து கொண்டு இருந்தால் உனக்கு சொர்க்கம் இருக்கிறதுன்னு சொன்னாங்க. உடனே அந்த பெண்மணி இடத்துல என்ன என்ன வந்துருச்சு? நாமளா இருந்தால் என்ன சொல்லியிருப்போம், இப்போ என்ன பிரச்சனை சரியாகணும், சொர்க்கம் நாளைக்கு அது அப்புறம் பார்த்துக்கலாம், இப்போ பிரச்சனை சால்வ் ஆகுதா, இப்படி தான் நம்மளுடைய மனநிலை இருக்குது. ஆனால் அந்த பெண்மணி என்ன சொன்னாங்கன்னா, அப்படியா எனக்கு சொர்க்கம் தான் வேணும், அப்போ நான் எனக்கு அந்த காக்கா வலுப்பு வரும்போது என்னுடைய உடைகள் எல்லாம் கலைஞ்சு போகுது, அதை கிளையாமல் இருப்பதற்கு நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்க. எப்படி இருக்கும் பாருங்க, சிந்திச்சு பாருங்களேன். ஓ, காக்கா வலுப்பு நோய் வர்றதுன்னா சும்மா அப்படி ஃபிக்ஸ் வந்துட்டு போகிற மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? உடலில் இருக்கக்கூடிய நரம்புகளை எல்லாம் முழுக்கிடும். அப்படியே எந்திரிக்கும் போது அந்த அந்த நிலைக்கு ஃபிக்ஸு வந்தவங்களை பாருங்களேன், அன்கண்டிஷனில் போய் இருப்பாங்க, என்ன நடக்குதுன்னே தெரியாது. எந்திரிச்சு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு பிறகுதான் அவர்கள் நம்மளை மாதிரி இயல்பு வாழ்க்கைக்கே திரும்ப முடியும். அந்த அளவுக்கு அவருடைய உடல் எல்லாம் வலுவாக இருந்த உடல் எல்லாம் தரிகட்டு போயிடும். சிந்திச்சு பாருங்க. அப்படிப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய அந்த நோயை கொண்ட பெண்மணி என்ன சொல்றாங்கன்னா, நான் சகித்துக் கொள்கிறேன், பொறுத்துக் கொள்கிறேன் என்று அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே எந்த பிரார்த்தனை கேட்க வந்தவர்கள் எதை அங்கே கேட்டு போறாங்க பாருங்க, சிந்திச்சு பாருங்க. அப்ப இதெல்லாம் நமக்கு பெரும் படிப்பினையாக இருக்குதா இல்லையா? அப்ப இந்த பிரார்த்தனை துவா என்பது இறைவனிடத்திலே நெருக்கத்தை ஏற்படுத்துகிறது. நம்முடைய தேவையை கேட்பதற்கான நேரடியான ஒரு நிலையாக இருக்கிறது. இப்போ அல்லாஹ்விடத்தில் அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்தில் கேட்டு சரியாச்சுன்னு கடமைக்கு கேட்காம அல்லாஹ்விடத்தில் மிக நீண்ட நேரம் கேட்போம், தஹஜ்ஜத்தில் கேட்போம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாளைக்கு நூறு முறை பிரார்த்தனை செஞ்சாங்க. யார் அவங்க? முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்கள், சொர்க்கத்துக்கு போகக்கூடியவர்கள், நீர் தடாகத்தில் அருந்தக்கூடியவர்கள், சொர்க்கத்திலே முதல் ஆளாக கால் வை காலடி எடுத்து வைக்கக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட முன்னறிவிப்பு செய்யப்பட்ட அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே அல்லாஹ்விடத்திலே ஒரு நாளைக்கு நூறு முறை பாவமன்னிப்பு தேடி இருக்கிறாங்கன்னா நாம் அனுதினமும் பாவம் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறோமே, எத்தனை முறை பாவமன்னிப்பு கேட்கிறோம், எத்தனை முறை நம்முடைய தேவையை கேட்டிருக்கிறோம், சிந்திச்சு பாருங்க. அப்படிப்பட்ட நிலைகளில் நாம் இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறக்கூடிய நன்மக்களாக ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று சொல்லி அந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். அது மாதிரி.